Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு பியூரான லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சாரோட கூலி திரைப்படத்துக்கான இந்த கடைசி இறுதி கட்ட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சென்னையில் வளர்ச்சி வளர்ச்சி எடுத்துனுக்காரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஸோ இந்த படத்தோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பரபரப்பாக போயின்னு இருக்கக்கூடிய இந்த நிலையில் கூடி சீக்கிரம் இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து முடிய போகுது. அதுக்கப்புறம் இந்த படத்தோடைய ஒரு வீடியோ அப்டேட் ஒன்று சீக்கிரமாகவே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான வேலைகளை வந்து sun பிக்சர்ஸ் வந்து இறங்கியிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். அதே போல் ரஜினி சார் அமீர்கான் அவர்களுடைய அந்த முக்கியமான சில ஆக்ஷன் காட்சிகள்லாம் வந்து எடிட் செஞ்சு பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக வந்திருக்கான். sun பிக்சர்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. லோகேஷ் கனகராஜை கூட்டி இதைத்தான் நாங்கள் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தோம், இந்த மாதிரியான ஒரு ரிச் கண்டென்ட் ஒரு அவுட்புட்டை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், ரொம்ப குவாலிட்டிலாம் பக்காவாக தரமாக இருக்குது, ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்ற மாரி லோகேஷ் கனகராஜ் அவர்களை பாராட்டிட்டு அடுத்து வரக்கூடிய நாட்களையும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா படத்தை எடுங்க, இது வரைக்கும் வந்தது எல்லாமே அற்புதமாக இருக்குது அப்படின்ற மாரி அவருக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு புத்துணர்ச்சியோட தான் அவர் வந்து இப்போ இந்த இறுதி கட்ட காட்சிகள்லாம் அந்த ஷூட் பண்ணிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே போல் இந்த படத்தோட கிளைமாக்ஸ் காட்சிகள் வந்து வெளிநாட்டில் வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. ஸோ கிளைமாக்ஸ் வந்து இதுக்கப்புறம் தான் ஷூட் பண்ண போகிறாங்க, சென்னையில் வந்து பெருசாக வந்து ஒரு செட்டு போட போகிறாங்க அப்படின்லாம் நியூஸ் வருது. கிடையவே கிடையாது. ஹாங்காங்லேயே அந்த வெளிநாட்டில் போய் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த பொங்கல் முடிஞ்ச டைம் ஒரு 2 வாரம் ரஜினி சார் போயிட்டு வந்தார் பாருங்க, அதுதான் வந்து கிளைமாக்ஸ். இந்த படத்துக்கான கிளைமாக்ஸ் காட்சி அதுதான். அது அங்கே தான் அந்த ஆக்ஷன் காட்சிகள், அதிரடி காட்சிகள் அங்கே தான் எடுத்திருக்காங்க. இப்போ எடுக்கிற எல்லாமே மற்ற மற்ற காட்சிகள் மட்டும்தான். ஸோ ரஜினி சார் அமீர்கான் அவர்களுடைய காட்சிகள்லாம் படத்தில் வந்து தரமான ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி, அதாவது பேன் இந்தியா லெவலில் ஒரு பெரிய ஒரு goose bumps moment across nation தேட்டரில் எல்லாருமே கொண்டாடக்கூடிய வகையில் அந்த காட்சிகள்லாம் இருக்கும் அப்படின்ற மாரி இப்போ நமக்கு வந்து தெரிவிக்குது நிறைய தகவல்லாம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எப்படா இந்த படத்தை பார்ப்போம் தேட்டரில் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபேனாக நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.